அனைவருக்கும் வணக்கம். இன்று செப்டம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் என் பெயர் கனிஷ்கா. என் பெயர் யோகப்பிரியா. என் பெயர் நாங்கள் எல்லாரும் பாட்டு பாட வந்துள்ளோம். எங்க டீச்சர்ஸ் நீங்க வாழ்வில் வழிகாட்டி நாங்க. அன்பை தரும் போது அம்மா நீங்க. எங்க டீச்சர்ஸ் நீங்க வாழ்வில் வழிகாட்டி நாங்க. அன்பை தரும் போது அம்மா நீங்க. அன்பை தரும் போது அம்மா நீங்க. எங்க டீச்சர்ஸ் நீங்க வாழ்வின் வழிகாட்டி தாங்க. அன்பை தரும் போது அம்மா நீங்க. எங்க டீச்சர்ஸ் நீங்க வாழ்வின் வழிகாட்டி தாங்க. அன்பை தரும் போது அம்மா நீங்க. நன்றி.
நம்ம டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாளை தான் நம்ம ஆசிரியர் தினமா கொண்டாடுறோம். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் நாள் திருத்தணியில அவர் பிறந்தாரு. அந்த அவர் பிறந்த இடம் சர்வபள்ளி. அதனாலதான் சர்வபள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அவரோட தாய்மொழி வந்து தெலுங்கு. ஆனாலும் அவர் வந்து பல மொழிகளை கற்றறிந்தார். அவர் வந்து ஆசிரியராகவும் பல்கலைக்கழகத்திலையும் பணியாற்றியிருக்கார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு அவர் வந்து குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றார். அவர் உயரிய விருதான பாரத ரத்னா விருதையும் பெற்றிருக்கிறாரு. இன்னும் நிறைய பதினெட்டு நூல்கள் அவர் எழுதியிருக்கிறாராம். அவர் எப்போதுமே தன்னோட குடியரசு துணைத் தலைவர்ங்கிறது பெரிய பதவி இல்லையா? நம்ம நாட்டினுடைய பெரிய பதவி குடியரசு தலைவர் பதவி. ஆனா கூட அதை கூட அவர் என்ன செய்யலையா, பெருமையா கருதல. ஆனா தான் ஒரு ஆசிரியரா இருந்தத அவர் ரொம்ப பெருமையா நினைச்சாரு. அவர் ஆசிரியர் தினத்தை அதனாலதான் அவரோட பிறந்த நாளை நம்ம ஆசிரியர் தினமா கொண்டாடுறோம். கல்விங்கிறது ஒருத்தர் நூல்களை மட்டும் படிச்சு வர்றது இல்ல, நம்மளோட ஒழுக்கம், பண்பாடு, பண்பு எல்லாத்தையுமே நம்ம கத்துக்கணும். அது ஆசிரியர்கள் மூலமா தான் நாம என்ன செய்ய முடியும், கத்துக்க முடியும் அப்படிங்கறதுல அவர் வந்து தெளிவா இருந்தார். அதனாலதான் தன்னுடைய பிறந்த தினத்தை ஆசிரியர் தினமா கொண்டாடணும்னு கேட்டுக்கிட்டாரு. நம்ம நாளைக்கு நம்ம மிலாடி நபி லீவுங்கிறதுனால நம்ம இன்னைக்கு ஆசிரியர் தினத்தை கொண்டாடுறோம். மிக்க நன்றி.
பாருங்க, டீச்சர் சொன்னாங்க டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாளை தான் ஆசிரியர் தினமாக கொண்டாடுறாங்கன்னு.
ஏன் ஆசிரியர் தினமா கொண்டாடுறாங்கன்னா, அவர் ஒரு சிறந்த ஆசிரியரா இருந்தார். அவர் வந்து மாணவர்களுக்கு பாடம் சொல்லி தர்றதுல அவ்வளோ ஒரு அக்கறையா ரொம்ப நல்லா பாடம் நடத்தி நல்ல பேரு, பேராசிரியராக இருக்கிறப்பவும் சரி, அவர் வந்து தொடக்கப்பள்ளியில இருக்கிறப்பவும் சரி, நல்ல சிறந்த ஆசிரியர்னு பேர் எடுத்தாரு. அதனாலதான் அவர் பிறந்த நாளையே ஆசிரியர் தினமாக நம்ம கொண்டாடுறோம். பிறந்த இடம் சொன்னாங்கல்ல, திருத்தணி. அந்த திருத்தணியில தான் நானும் பிறந்தேன். அதனால எனக்கு அதுல வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த அவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் பிறந்த இடத்துல தான், அவரோட வீட்டில தான் எனக்கு திருமணமே நடந்தது. ஏன்னா அது வந்து மண்டபமா மாத்திட்டாங்க, திருமண மண்டபமா அவங்க என்ன செய்துட்டாங்க, கொடுத்துட்டாங்க. இப்ப வந்து அது நூலகமா செயல்பட்டு வருது. அவர் அவர் பிறந்த இடம் என்னவா இருக்கு, நூலகமா இருக்கு, லைப்ரரி. அதனால திருத்தணின்றப்பவே அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா நம்ம பிறந்த இடம் இல்ல, எல்லாருக்கும் சந்தோஷமா இல்லையா பிறந்த இடத்த இது பண்ணும்போது? நீங்கெல்லாம் பிறந்த இடத்த சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து நீங்கெல்லாம் பெருசாயிட்டு பெரிய ஒரு நல்ல ஒரு போஸ்ட்ல படிச்சு நல்ல ஒரு உயர் பதவிக்கு போறப்போ உங்க பிறந்த ஊரு காயரம்பேடுன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். அது போல எனக்கு திருத்தணி அவரோட வீட்டுல திருமணம் செய்துட்டேன்றப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கும், பெருமையாவும் இருக்கும். எல்லோருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அப்படின்னு ஏன் எல் கொண்டாடுறோம்ன்றதை ரெண்டு ஆசிரியர்கள் பேசியிருக்காங்க. நான் கொஞ்சம் ஷார்ட்டாகவே சொல்ல விரும்புகிறேன். நம்ம வந்து கல்வி வந்து வீட்டில் கூட நீங்கள் படிக்கலாம். ஆனால் நல்ல ஒழுக்கம் பண்பாடு எல்லாமே எங்கே கற்றுக்க முடியும்னா பள்ளியில் தான் கற்றுக்க முடியும். அது யாரிடம் கற்றுக்க முடியும்? ஒரு ஆசிரியரிடம் தான் நல்ல ஒரு விஷயங்களை கற்றுக்க முடியும். நீ தப்பு செய்யும் போது ஆசிரியர் கண்டிப்பாகவும் நல்லா படிக்கும் பொழுது பாராட்டும் செய்வாங்க. ஆசிரியர்களுக்கு வந்து எல்லா மாணவர்களும் சமம்தான். அதனால எப்பொழுதுமே ஆசிரியர்கள் என்ன செய்வாங்க, என்னுடைய குழந்தைன்னு தான் சொல்லுவாங்க. படிக்கக்கூடிய மாணவர்களை என்ன சொல்லுவாங்க, என்னுடைய குழந்தைகள், என் குழந்தை நல்லா படிக்குது, என் பிள்ளை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஆசிரியரும் தன்னோட பயிலும் மாணவர்களை நல்ல ஒரு நிலைக்கு வரணுன்றதான் செய்வாங்க. அந்த மாதிரி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவரும் மாணவர்களை நல்ல ஒரு பழ ஒழுக்கத்துலேயும் நல்ல ஒரு படிப்புலையும் பண்பாட்டிலையும் வரணுன்ட்டு அவர் ரொம்ப ஆசைப்பட்டார். ஏன்னா உயர்வான பதவியில் இருந்தால் கூட அந்த நாட்டை வந்து நான் அன்னைக்கு கூட ஐந்தாம் வகுப்புக்கு ஒரு பாடம் வந்தது, சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு. சர்வீஸ் பண்ணணும்னா மிலிட்ரியில் போய் சேரணும்னு அவசியமே கிடையாது. நல்ல ஒரு செயலை செய்யக்கூடிய இடமும் சர்வீஸ் தான். அதில் ஆசிரியர் பணி அறப்பணி, அதுக்கே நீ அர்ப்பணி.
என்று யார் சொன்னாங்க? பெரியவங்க சொன்னாங்க. டாக்டர் ராதாகிருஷ்ணனும் அதே மாதிரி செஞ்சதுனால தான் அவரை இன்றமும் எல்லாரும் என்ன செய்கிறோம், அவர் மறைந்தா கூட அவரை பற்றி நினச்சி ஆசிரியர் தினம் கொண்டாடுறோம். அதே போல் ஒவ்வொரு குழந்தைகளும் உங்களுக்குள்ளே ஒரு மனசை வச்சுக்கணும். நம்ம நல்ல ஒழுக்கமாக, நல்ல ஒரு சிறந்த மாணவனாக, நல்ல ஒரு குடிமகனாக மாறணும்னு இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த ஆசிரியரா, அதாவது செப்டம்பர் அஞ்சு ஆசிரியர் தினம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம்.
மணி
அதாவது ஒரு அதாவது நாட்டோட எதிர்காலத்தை வடிவமைக்கிறது ஆசிரியர்கள். இந்த நாடு வந்து எதிர்காலத்துல நல்ல நிலைமையாகவும் நல்ல முன்னேற்றம் அடைந்தும் ஆஹ் நல்ல உயர்ந்து சிறப்பா மாறணும்னா அதுக்கு ஆசிரியர்கள் மிக முக்கியம். நீங்க வந்து ஒரு நம்மள்ட்ட ஒரு களிமண்ணை கொடுத்து பொம்மை செய்யறோம் பத்தியா, அந்த களிமண்ணை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து அது அதோட அழகோ ஏதோ தெரியாது. அது பொம்மையா வெளியில வரும்போதுதான் மிக அருமையா இருக்கு, எல்லாரும் ரசிப்பாங்க. அது மாதிரிதான் நீங்கள் ஒரு உயிரை வந்து அம்மா வந்து அதை பெற்றெடுத்து வளர்த்து கொடுத்துருவாங்க. உங்களை வந்து ஒரு முழு மனிதனாக மாற்றக்கூடியவர்கள் தான் ஆசிரியர்கள். புரியுதா? நீங்க நல்லவர்களாகவோ ஆஹ் கெட்டவர்களாகவோ எப்படி நீங்க பிறக்கும் பொழுதே நீங்க நல்லவர்கள் கெட்டவர்கள்லாம் கிடையாது. வளர்ற சூழ்நிலையால மாற்றம் அடைகிறீங்க. உங்களை வந்து ஒரு நல்வழிப்படுத்தி உங்களை ஒரு உயர்ந்த இடத்துக்கு மாற்றக்கூடியவர் வந்து ஒரு ஆசிரியர். அப்ப உங்களை மனிதர்களை மனிதனாக மாற்றவங்க யாரு?
ஜெய்
ஆசிரியர்கள். யாரும் இப்ப வந்து ஒரு இன்ஜினியரா இருக்கட்டும், ஒரு டாக்டரா இருக்கட்டும், ஒரு வக்கீலா இருக்கட்டும், யாருமே உங்கள்கிட்ட வந்து நீ நல்லா, அதாவது நல்ல பழக்க வழக்கத்தோட இரு, நல்ல பிள்ளையாயிருன்னு சொல்ல மாட்டாங்க. யாரு ஒருத்தவங்க தான் சொல்லுவாங்க, ஆசிரியர்கள் மட்டும்தான் சொல்லுவாங்க. புரியுதா? அப்ப நாட்டோட எதிர்காலத்தை வடிவமைப்பதுல மிக முக்கியமான பங்கு யாருக்கு இருக்கு?
ஜெய்
ஆசிரியர்களுக்கு இருக்கு. கல்வி மட்டும் உங்களுக்கு கொடுக்கிறவர் ஆசிரியர் கிடையாது.
என்னாச்சுடா?
உங்களை நல்வழிப்படுத்தி ஒரு உயர்ந்த இடத்துக்கு அனுப்புறவங்க தான் ஆசிரியர்கள். ஒவ்வொரு ஆசிரியருக்கு பின்னாடியும் நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க. நாங்களும் மாணவர்களாக தான் இருந்தோம். எங்களுக்கு எங்களுடைய ஆசிரியர்கள் வந்து என்ன பண்ணாங்க, நற்கருத்துக்களை எல்லாம் சொல்லி கொடுத்ததுனாலதான் நாங்க இந்த இடத்துல வந்து இப்ப ஒரு மைக்கை பிடிச்சு பேசுற அளவுக்கு வந்து நிக்கிறோம். புரியுதா? அப்ப ஆசிரியர்கள் வந்து வாழ்க்கையோட மிக முக்கியமான ஒருத்தர். அப்ப நாடு வந்து நல்லா சிறந்து விளங்கணும்னா ஆசிரியர்கள் மிக அவசியம். ஓகேவா? அதை வந்து சிறப்புப்படுத்துறதுக்காக தான் நம்ம அந்த ஒரு தினமாக கொண்டாடுகிறோம். அனைவருக்கும் மாலை வணக்கம்.
ம் சரியா.
அனைவருக்கும் வணக்கம்.
எவன்டா காலை கிள்ளுறது?
நாளைக்கு உங்களுக்கு ஆசிரியர் தினம். கவனிங்க, நீங்க எல்லாருமே நீங்க வந்து டீச்சர் சொல்றத நீங்க பின்பற்றினாலே போதும், சரியா?
நீ கொஞ்சம் தூக்குடா.
எல்லா நல்ல பழக்கத்தையும் உங்களுக்கு யார் சொல்லித் தராங்க?
ம்.
டீச்சர்ஸ் தான் சொல்லி தராங்க. அதாவது வாழ்க்கையில நீங்க உண்மையா இருக்கணும். எல்லா விஷயத்துலயும் நீங்க எப்படி இருக்கணும்? உண்மையாவும் நேர்மையாவும் இருக்கணும். புரியுதா? எந்த ஒரு தப்பும் நீங்க செய்யக்கூடாது.
சீச்சி, நீ பாத்திரம் பண்ணத்துது.
எல்லாமே வந்து நல்ல பழக்கத்தை நீங்க வளர்த்துக்கணும். மற்றவங்க உதவி செய்யறது, நல்லா படிக்கிறது, கரெக்ட் டைமுக்கு வர்றது, ஸ்கூலுக்கு வர்றது, உங்க வேலையெல்லாம் நீங்க கரெக்டா செய்யறது, எல்லாமே நீங்க செஞ்சாலே நல்லவங்களா வரலாம். சரியா? உங்க திறமையை நீங்க வளர்த்துக்கணும். ஓகேவா?
நன்றி, வணக்கம்.